எந்த கோவில்ல இல்லாத ஒரு அநியாயங்க ஐயா, என்னால ஏற்றுக்கொள்ள முடியாத அநியாயம். அப்படியே ரத்தம் கொதிப்பது. உங்க கோவில்ல இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு பக்கத்துல கழிப்பறை கட்டி வச்சிருக்காங்க. யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல எந்த கோவிலும் இந்த அநியாயத்தை பார்த்ததில்லை. இங்க இருக்கக்கூடிய கோவில்ல உள் வளாகத்துல, கோவிலுக்குள்ள உள் வளாகத்துல கொடிமரத்துக்கு பக்கத்துல அறநிலைத்துறை ஒரு கழிப்பறை கட்டி வச்சிருக்கிறான். நான் சொல்றது பொய்ன்னு நினைச்சா யாரெல்லாம் நீங்க நாளை காலைல கோயிலுக்கு போறீங்களோ உன்னிப்பாக கோவிலினுடைய உள் வளாகத்துல கொடிமரத்திற்கு பக்கத்துல கழிப்பறை இருக்கிறதா இல்லையா என்பதை பத்திரிகை நண்பர்கள் சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு நான் வைக்கிறேன். ஐயா, ஒரு பானை சோறுக்கு ஒரு பானை இருக்கக்கூடிய சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அறநிலைத்துறை செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சங்கரநாராயணன் கோவில் வந்து ஒரு அரிசி போலைங்க ஐயா. மரியாதை இல்லை சாமிக்கு. உண்டியல் பணத்தின் மீது கண், ஆகம விதிகள் எல்லாம் தாண்டி இவன் சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்றான். அதனால் அறநிலைத்துறையை ஒழிக்க வேண்டியது நம்முடைய சபதம் மட்டுமல்லைங்க ஐயா, நம்முடைய வேள்வியாக நம்முடைய தவமாக இருக்க வேண்டும். எல்லாம் வெளியே அனுப்பிடணுங்க ஐயா. எனக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா பங்காளி கட்சி நண்பர்கள் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த அண்ணாமலையை பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கான், கொஞ்சம் தாடி அதிகமா வளர்ந்து போச்சுங்க ஐயா, யாத்திரையில எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றோம், வேள்வியாக நடக்கும். இன்னைக்கு சில அரசியல் கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, அண்ணாமலையை பாரு, என்ன பேர் என்ன சொன்னாங்க, பூச்சாண்டி மாதிரி இருக்காரு, அண்ணாமலை வந்து மாயாண்டி மாதிரி இருக்காரு. எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னாங்க ஐயா, தென் தமிழகத்துல மாயாண்டி கடவுளை தரிசிக்கக்கூடிய மண்ணில் என்று கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலை மாயாண்டி மாதிரி இருக்கானாங்க ஐயா. மாயாண்டி போல் உங்களை காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் இங்கே உங்கள் முன்னால் நின்று. பூச்சாண்டி உங்களுக்கு தெரியும், திருநூறு பூசுகின்ற ஆண்டியினுடைய பெயர் பூச்சாண்டி. நானும் உங்களைப் போல எப்பொழுதும் திருநூறு இல்லாம வெளியே வரவே மாட்டேங்க ஐயா, என்னுடைய அடையாளம் அது. இன்னைக்கு மற்ற கட்சி மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எல்லாம் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருநூறு அழிச்சா ஓட்டு போட்டுருவாங்களான்னு. நம்முடைய தர்மத்தை எப்பொழுதும் விட்டு கொடுக்க போவதில்லை. அதே நேரத்துல இன்னொருவருடைய தர்மத்திற்கு எப்பொழுதும் தொந்தரவு கொடுக்க போவது கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் இலக்கணம் சகோதர சகோதரிகளே. அதனால் மாயாண்டி இருக்கக்கூடிய இந்த மண், மாயாண்டி காக்கக்கூடிய மண். அதனால அரசியல் கட்சி தலைவருக்கு சொல்றேன், கொஞ்சம் கருப்பா இருக்கிறேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சிட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். மாயாண்டி வச்சாச்சு, பூச்சாண்டி வச்சாச்சு, அடுத்து பங்காளி கட்சிகள் என்னை கருப்பணசாமின்னு சொல்லிட்டீங்கன்னா முழுமையாக என்னுடைய ஆன்மீக பயணம் முடிந்துவிடும். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பெயரையும் பங்காளி கட்சிகள் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்கள், நேரமாச்சு, கிராமத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, நகராம அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்க. இது நம்முடைய கட்சி, நம்முடைய யாத்திரை, நம்முடைய வேள்வி, நம்முடைய தேர்தல். மோடி அவர்களுக்காக நிற்க வேண்டும் என்று உங்களுடைய வேள்வியை பார்த்து உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அழைப்பையும் வைத்து விட்டு செல்லுகின்றேன். 27ஆம் தேதி பல்லடத்துல மத்தியானம் 2 மணிக்கு திருப்பூர்ல இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு விழா.
28ஆம் தேதி அங்க மோடி வர்றாருங்க. 28ஆம் தேதி திருநெல்வேலிக்கு மோடி அவர்கள் வருகின்றார்.